பையன் ரொம்ப ஆர்வத்தில் இருக்காப்புல.
ஆஹா.
நைனா நானும் எப்படியாவது வந்து இந்த இடத்துல உங்களோட சேர்ந்தாகணுமே அப்படின்னு ரொம்ப ஒரு ஆர்வத்தில் இருக்கான்.
ஆ. ஏ ஓலாம் வாசிக்க சொல்லுங்க.
அதான் சொல்றேன், என்ன அவன் என்ன வேணா செய்வான் அந்த பையன், அப்படி ஒரு ஆர்வத்தில் இருக்கான்.
ஆ. ஆ.
ஆமா, மசகோட கிடைச்சா போதும் மாட்டி தள்ளிடுவான்.
ஐயோ.
ஆமா, ஆனா அவன் கலர் அப்படி, கலர் ஆள் அப்படி, கலர் அப்படி, பழக்க வழக்கப்படி, நடைமுறை அப்படி.
கலர் ஆள் அப்படி. ஆ.
அந்த வகையில நம்ம மசைக்கு தான் சூதானமா இருக்கணும்.
ஆமா.
ஆமா, அது போகிட்டு ஒரு பக்கம்.
ஆ.
அப்படி இடத்துக்கு வந்தாச்சு, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு, நிலைமையை மாறி போச்சு, மக்கள் வந்துட்டாங்க, நிலைமை மாறிச்சுன்னு சொன்ன பாரு.
ஆ. என்ன நிலைமை?
காலை சாப்பாடு கன்னியாகுமரி, மதிய சாப்பாடு மகாராஷ்டிரா, இரவு சாப்பாடு இங்கிலாந்து நாட்டுல சாப்பிடுறான்.
ஆ. ஆ.
பள்ளப்பட்டியில கல்யாணம் பண்ணி சிங்கப்பூர்ல குழந்தை பிறக்குது பிரியாய்.
அது எப்படிண்ணே அப்படியே?
அதான் எப்படி நான் கேட்கறீங்க?
அது எப்படிண்ணே சொல்லு.
செல்போன் வந்துருச்சுடா தம்பி ஜீவா.
ஆ
செல்போன் வந்தது நாடு கட்டது, டிவி வந்தது வீடு கட்டது.
சரி.
கல்யாணம் முடிய கிடிமுட்டி கிளிய பவ்வரிக்கான் இருக்குது.
அண்ணா இந்த பவுலிக்கான என்னண்ணே?
பவ்வரிக்கான்னா ஒரு கோலா தான் சொல்ல முடியும். இந்த பாரு எத்தனை மைத்தட்டு பாரு, ஆம்பளை பாரு, எத்தனை போட்டுக்கிட்டு எத்தனை நாள் சுவிட்ச் பாக்ஸ் பாரு, அந்த ஆப்ஷன்ல எத்தனை இருக்குதுன்னு பாரு, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு எத்தனை ஆப்ஷன் இருக்குதுன்னு பாரு.
ஆ.
ஆமா.
அந்த காலத்துல இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே பெட்டி, இதுல சாவி போட்டு இப்படி சுத்தி விட்டு அதுல ஒரு சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்காது. அதுல ஒரு ரெக்கார்டு தூக்கி அதுல வச்சு பாரு, இந்த வாரத்துல ஒரு முள்ளு இருக்கு, அதை அப்படி இழுக்காம தூக்கி அந்த ரெக்கார்டு மேல வச்சோம்னா தான் பாட்டு வரும்.
ஆ.
பருத்தி எடுக்க கீழே என்ன பல நாளும் பார்த்த மச்சான், ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ, ஒழுங்கா வந்து இருப்பே நான் மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்து இருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தா வந்து இருப்பேன் தெரியலையோ முன்னாடி, தேடித்தா வந்து இருப்பேன் உன்னை மாட்டேன்.
ஐயாப்பா, அட என்னாச்சு? என்னப்பா ஆச்சு?
அதுல அந்த வேகம் குறைஞ்சு போயிரு. ரெக்கார்டு சுத்திட்டு இருக்கு பாரு, அது வேகம் தெரிந்து போயிரு.
சாவி தீர்ந்து போச்சா?
திரும்ப அந்த சாவி போட்டு சுத்தி விட்டு நகவல, அப்பதான் அந்த பாட்டு பழைய.
ஆ.